لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وآتوا النساء صدقاتهن نحلة. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பேரருளால் அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆறில் ஒரு பகுதி இப்பொழுது நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. 5 ஜுஸூக்கள் ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய மிக முக்கியமான வசனமாக இருக்கக்கூடிய நிசா என்ற அத்தியாயம் ஓதப்பட்டது. நிசா என்ற அத்தியாயம் மனித சமூகம் அதிகம் படித்து உணர வேண்டிய வசனங்கள் அதிலே நிறைய இடம் பெற்றிருக்கிறது. குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்பெற வேண்டும், கணவன் மனைவியினுடைய உறவுகள் சீராக இருப்பதற்கு உண்டான வழிகாட்டுதல்கள், உறவுகளை பேணி நடக்க வேண்டிய விஷயங்கள், யார் யாரை திருமணம் முடிப்பது கூடும், யாரை திருமணம் முடிப்பது கூடாது போன்ற வசனங்கள், வாரிசுரிமையை பற்றி பேசக்கூடிய விரிவாக சொல்லப்படக்கூடிய வசனங்கள், இப்படி வாழ்க்கைக்கு தேவையான நிறைய படிப்பினைக்குரிய செய்திகள் இந்த நிசா என்ற அத்தியாயத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
குறிப்பாக பெண் சமூகம் அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டிய, படிக்க வேண்டிய ஒரு சூரா இந்த நிசா என்ற சூரா. ஏனென்றால் பெண்களை மையப்படுத்தி பெண்களுக்கு தேவையான பெண்களுடைய உரிமைகளை, கடமைகளை மட்டுமே பேசக்கூடிய நிறைய வசனங்கள் இந்த அத்தியாயத்திற்குள் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அன்னைக்கு நிறைய பெண்களுக்கு அநீதங்கள் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. இஸ்லாம் வருவதற்கு முன்னால் பெண் சமூகம் அடக்கி ஒடுக்கப்பட்டது, அவர்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா உணர்த்தி பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், கடமைகள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்தில் சொல்லி பெண்களுக்கான கண்ணியத்தை உணர்த்தி விட்டான். ஒரு மூன்று விஷயங்களை மட்டும் உங்களுடைய நினைவுக்கு தர ஆசைப்படுகிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு அன்றைக்கு சொத்துரிமை மறுக்கப்பட்டது. ஒருவர் இறந்து போய் அவர் சொத்துக்களை விட்டு சென்றால் முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டுமே அந்த சொத்துக்களை எடுத்துக்கொள்வதற்கான உரிமை படைத்தவர்கள். பெண்களுக்கான எந்த உரிமையும் அந்த சொத்தில் கிடையாது என்று அன்றைக்கு சொல்லப்பட்டது, கருதப்பட்டது. சொத்தை முழுசும் ஆண்கள் மட்டுமே எடுத்துக்கொள்வார்கள், பெண்களுக்கு எதையும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலை இருந்தது. சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உஹது போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சு. அவங்க விட்டுட்டு போன சொத்தை அனைத்தையுமே அவருடைய சகோதரர் எடுத்துட்டு போயிட்டாரு. சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மனைவி பெருமானார்கிட்ட வந்தாங்க. யார சொல்லலாம், இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், போர்க்களத்தில் என்னுடைய கணவர் ஷஹீதாக்கப்பட்டார், அவர் விட்டுட்டு போன காசு தான் என்னுடைய பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு உதவும். பொம்பளை பிள்ளையை வளர்க்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், நிறைய கடமைகள் இருக்குது. நான் எல்லாத்தையும் அவருடைய சகோதரரை எடுத்துகிட்டு போயிட்டார். நான் பொம்பளை பிள்ளையை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது, அவங்களுக்கான கடமைகளை எப்படி செய்கிறது, எப்படி கல்யாணம் முடிச்சு வைக்கிறது அப்படின்னு வந்து கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பொறுமையாயிருமா, அல்லாஹு தஆலா உனக்கு இதற்கு சிறந்த ஒரு தீர்வை தருவான் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கிட்டான். லிஸக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சையைன், ஆண்களுக்கு எப்படி சொத்தில் உரிமை உண்டோ அதே மாதிரி பெண்களுக்கும் உரிமை உண்டு என்று, சொத்துரிமை பெண்களுக்கும் உண்டு என்று சொல்லப்படக்கூடிய அந்த வசனத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வச்சான். அது இன்னைக்கு ஓதப்பட்ட நிசா என்ற அத்தியாயத்தில் தான் இருக்கிறது. அதே மாதிரி பெண்களுக்கு இன்னொரு ஒரு அநீதம் இழைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதாவது கல்யாணம் முடிக்கும் பொழுது பெண்களுக்கு மகர் கொடுக்கணும். மகர் கொடுக்கறது வாஜிபுன்னு சொல்லுது இஸ்லாம். கொடுக்கப்பட்ட அந்த மகரை பெண் தான் அதை வாங்கி கொள்வதற்கு முழு தகுதி படைத்தவள். பெண் கையில தான் போய் சேரணும். ஆனால் அன்னைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், கொடுக்கப்படுகின்ற அந்த மகரை பெண்ணுடைய வலி வந்து முழுமையாக அதை எடுத்துக்கொள்வார். வலி அப்படின்னு சொன்னால் பெண்ணுடைய தகப்பனார், அவருடைய அண்ணன், பெண்ணுக்கு யார் பொறுப்புதாரியோ அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால், கணவன்கிட்ட வரக்கூடிய அந்த மகர் தொலையை முழுசா அவர் எடுத்துக்குவார். அந்த பெண் கையில கொடுக்கவே மாட்டார். அப்படி ஒரு அநீதம் இழைக்கப்பட்டு கொண்டிருந்தது. மகர் தொகை அப்படிங்கிறது பெண் கையில தான் போய் சேரணும், பெண் கையில தான் கொடுக்கப்படணும். தந்தை கையில கொடுப்பதால் அது மகராக அமையாது. பெண்ணுடைய தகப்பனார் கையில கொடுத்தாலோ அல்லது பெண்ணுடைய சகோதரன் கையில கொடுத்தாலோ அது மகர் கொடுத்ததாக கணிக்கப்படாது. இஸ்லாம் சொல்லலை, பெண் கையில தான் மகர் கொடுக்கப்படணும். இப்போ அன்னைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, வாங்கிட்டு பெண்ணுக்கு எதையுமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அநீதம் இழைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அல்லாஹு தலா வசனத்தின் மூலமாக பெண்களுக்கு எதிராக நடந்த அந்த அநீதத்தை அல்லாஹு தலா சுட்டிக்காட்டி, இப்படி செய்யக்கூடாது, முழுக்க முழுக்க மகர் தொகையை எடுத்துக்கொள்வதற்கும் அதை அனுபவித்துக் கொள்வதற்கும் உரிமை படைத்தவள் பெண் என்று அல்லாஹு தலா சொன்னான். வாத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா, பெண்ணுக்கு அவங்களுடைய அந்த மகர் தொகையை நீங்க மனம் விரும்பி கொடுங்க, மனதோட கொடுங்க. அதை வாங்கிட்டு அந்த பெண்மணி உங்களுக்கு ஏதாவது கொடுத்தா நீங்க வாங்கி சாப்பிட்டுக்குங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த பெண்ணுக்கே கொடுக்காம முழுக்க முழுக்க நீங்க அனுபவிக்க கூடாது, அது பெண்ணுக்கு செய்யக்கூடிய அநீதி என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்தின் மூலமாக அந்த அநீதத்தை நம்ம சமுதாயத்திற்கு உணர்த்தி அப்படி செய்யக்கூடாது என்று உணர்த்தினான். அதே மாதிரி இன்னொரு அநீதம் என்ன அப்படின்னா, ஒருவர் ஒரு பெண்ணை நிக்கா பண்ணுவார், நிக்கா பண்ணி சில காலம் வாழ்வார். வாழ்ந்த பிறகு அந்த பெண்ணோடு இருக்கக்கூடிய அந்த உறவை துண்டித்து விட்டு இன்னொரு பெண்ணை நிக்கா பண்ணிக்குவார். இப்போ நிக்கா பண்ணும்போது என்ன செய்வார் அப்படின்னா, அந்த முந்தைய மனைவிக்கு கொடுத்த அந்த மகர் தொகையை, ஏற்கனவே மகர் கொடுத்து தான் நிக்கா பண்ணியிருப்பார், அந்த மகரை வந்து திருப்பி தா என்று கட்டாயப்படுத்தி அதை வாங்கிக்குவார். வாங்கிட்டு அதே மகரை வச்சு இன்னொரு நிக்கா பண்ணிக்குவார். அதுக்கு பிறகு அந்த மனைவியோடு கொஞ்ச காலம் வாழ்றது. அதுக்கு பிறகு அந்த மனைவியோடு வாழ்ந்து போரடிச்ச பிறகு அந்த மனைவிட்ட கொடுத்த மகர் இருக்கும் இல்லையா, அதை வாங்கிட்டு கட்டாயமாக திருப்பி வாங்கிட்டு அதை வச்சு மூணாவது கல்யாணம் பண்ணிக்குவார். அடுத்து அது நாலாவது கல்யாணம். இப்படியே ஒரு மகரை வச்சு பல கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. சாதாரணமாக ஒரு இன்னைக்கு வியாபாரம் ஆரம்பிக்கும் போது ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து முதல் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த முதல் வச்சு வியாபாரம் பண்ணுவோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச பிறகு அதே காசை வச்சு இன்னொரு தொழிலை ஆரம்பிப்போம். அது வளர்ச்சி அடைஞ்ச பிறகு அதை வச்சு இன்னொரு கடையை திறப்போம். இப்படி செய்வோமா இல்லையா? முதல் ஒன்று, ஆனால் கடை பிஸ்னஸ் அப்படியே பரவிட்டே போகும், விரிஞ்சிக்கிட்டே போகும். அந்த மாதிரி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு மகரை வச்சு பல கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இது பெண்களுக்கு இப்படி ஒரு அநீதங்கள் அன்றைக்கு நடந்து கொண்டிருந்தது. அல்லாஹு தாலா அதையும் இந்த அத்தியாயத்தில் ஒரு வசனத்தின் மூலமாக கண்டிக்கிறான். வைன் அரஸ்துமுஸ்திபுதால ஜௌஜிம் மகான ஜௌஜிம் வ ஆதைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரா. நீங்கள் இன்னொரு ஒரு கல்யாணம் முடிப்பதாக இருந்தால் முந்திய மனைவிக்கு ஒரு பொற்குவியலே கொடுத்திருந்தாலும் அதை எடுத்துக்கொள்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, எடுக்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா தடை செஞ்சிட்டான். அப்படி எடுத்துக்கொள்வதற்கான அதிகாரத்தை உங்களுக்கு யார் வழங்கியது? அது அந்த பெண்ணுக்குரிய ஒரு உரிமை அல்லவா, ஏன் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா அந்த அநீதத்தையும் கண்டித்து அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கினா. அதுவும் இன்னைக்கு ஓதப்பட்ட அந்த நிசா என்ற அத்தியாயத்தில் தான் இருக்கிறது. அதிலே ஒரு வாசகம் நமக்கு ரொம்ப கவனிக்கத்தக்கது. வாசைத்தும் எஹதாஹுன்ன கின்தாரா, அந்த மனைவிக்கு ஒரு பொற்குவியலை நீங்க கொடுத்திருந்தாலும் மகராக தந்திருந்தாலும் அதை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறான். இந்த வார்த்தையில இருந்து என்ன உணருது, என்ன நம்ம உணர்றோம் அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு வழங்கக்கூடிய அந்த மகர் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படிங்கிற அளவு அல்ல. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நாள் ஜும்மா பிரசங்கம் செய்யும் பொழுது மக்களுக்கு உரையாற்றுகின்ற பொழுது இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அதாவது 400 திருகத்தை விட அதிகமாக நீங்கள் மகர் பெண்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஒரு பெண்மணி நேரடியாக வந்து கேட்டாங்க, ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் 400 திருகத்தை விட அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனால் குர்ஆன் அல்லாஹ் தஆலா பொற்குவியல்ங்கிறான். பொற்குவியல் அப்படிங்கிறது 4000 இருக்கலாம், 4 லட்சமா இருக்கலாம், 40 லட்சமா இருக்கலாம். அவ்வளோ அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கும் பொழுது 400 திருகத்தை விட அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்னு எப்படி நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே உமர் இப்னு கத்தாப் அவங்களே ஆச்சரியப்பட்டு போனாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் உமரை விட ரொம்ப தெரிஞ்ச ஆளாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்கன்னு வருது. அப்ப அந்த அளவுக்கு பெண்களுக்கான உரிமைகள் முழுசா பேசப்பட்டிருக்குது இந்த அத்தியாயத்துல. பெண்கள் ஒரு ஜனாதிபதி பேசும் பொழுது அதற்கு பதில் சொல்ற அளவிற்கு அவங்க திராணி படைத்தவர்களாக இருந்தார்கள், மார்க்க அறிவு படைத்தவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறதும் இங்கு கவனிக்கத்தக்கது. குர்ஆனை எந்த அளவுக்கு அவங்க அலசி இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க ஆராய்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் இங்கே நாம் கவனிக்க வேண்டும். அதனால இந்த சூரா அப்படிங்கிறது பெண்கள் அதிகம் படிக்க வேண்டிய ஒரு சூறாவாக இருக்கிறது. ஒரு தடவையாவது இந்த அத்தியாயத்தை, நிசா என்ற அத்தியாயத்தை பெண்களும் சரி ஆண்களும் சரி வாசித்து நாம பார்க்கணும்.